கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்று முற்பகல் சென்ற போலீஸ் மாஅதிபர் பிரியந்த வீரசூரிய அங்கு வழிபாடுகளில் ஈடுபட்டார். இதனையடுத்து போலீஸ் மாஅதிபர் மல்வத்து மகாநாயக்கர் திப்புட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரிடம் ஆசி பெற்றுக் கொண்டார். இதன் பின்னர் சியம் மகா நிக்காயவின் மல்வத்து அனுநாயக்க தேரர் திம்புல்கும்புரே விமலதர்ம அனுநாயக்கர் தேரரிடமும் போலீஸ் மாஅதிபர் ஆசி பெற்றுக் கொண்டார்.
විශාල කාර්යභාරයක් ඔබතුමා වෙත පැවරිලා තියෙනවා.
உங்களிடம் பாரிய பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குற்றங்கள், துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், ஆட்கொலைகள், ஒருவரை துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குதல், நாட்டை பாரியளவில் வந்தடையும் போதைப் பொருட்கள், கொடிய மதுபானங்கள் உள்ளிட்ட பல விடயங்களினால் எமது நாடு அழிவை எதிர்கொண்டுள்ளது.
ඒ තමයි මේ රටේ අපරාධ, මේ වෙඩි තැබීම්, ඒ වගේම මිනිස්සු මැරීම්, නොයෙක් හිංසා පීඩා කිරීම, <clears throat> මේ වගේ දේවල් වගේම මේ රටට ගලාගෙන එන කුඩු, ඒ වගේම විෂම ඒ මත්පැන් ආදී දේවල් නිසා රට ඒ කටයුතු කරන්න.
எனவே இவற்றை இல்லாமல் செய்வதற்கான வேலைகள் கட்டாயம் மேற்கொள்ளப்பட வேண்டும். வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளவர்கள், எமது நாட்டிலிருந்து தப்பி சென்றவர்கள் மற்றும் அங்குள்ள எமது நாட்டினர் தொடர்பில் நன்றாக ஆராய்ந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும்.
இதனையடுத்து சியம் மகா நிக்காயவின் அஸ்கிரி மகாநாயக்க தேரர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரிடமும் போலீஸ் மாஅதிபர் ஆசி பெற்றுக் கொண்டார். அஸ்கிரிய பீடத்தின் பதிவாளர் கலாநிதி நாரம்பனாவே ஆனந்த தேரரிடமும் போலீஸ் மாஅதிபர் கலந்துரையாடினார்.
ඇත්තටම ඉතින් දේශපාලන බලපෑමක් නෑ.
හුඟක් දුරට ඉතින්
බලපෑම තියෙන්නේ හරි දේ කරන්න කියන එක විතරයි.
විතරයි. ඒ නිසා ඉතින් ස්වාධීනව වැඩ කරන්න පුළුවන්.
ඒක ලොකු දෙයක්. ස්වාධීන වැඩ කරන්න පුළුවන්. අපේ එක එක නිලධාරීන් ගන්න තියෙන තීරණ වලට කවුරුවත් බලපෑම් කරන්නේ නෑ.
பின்னர் போலீஸ் மாஅதிபர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
වෙඩි තැබීම් සිදුවීම් වලට ගත්තොත් ඒවැ විසඳීම් කළා, සැකකරු අත්අඩංගුවට ගැනීම කරලා තියෙනවා.
துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
අපි මේට වඩා විධිමත් වැඩපිළිවෙලක් දැන් ඉදිරියට කරමින් පවතින.
இதனை விடவும் வினைத்திறனான திட்டத்தை நாம் தற்போது முன்னெடுத்து வருகின்றோம்.
ඒ සම්බන්ධයෙන් අවශ්‍ය ත්‍රිවිධ හමුදාවේ සහාය ලබාගෙන, මහ ජනතාවගේ සහාය ලබාගෙන ඉදිරි කටයුතු සැලසුමකින් කරන්න පිට වැඩපිළිවෙලක් තියෙනවා.
இராணுவத்தினர் மற்றும் பொதுமக்களின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொண்டு முறையாக முன்னெடுப்பதற்கான வேலை திட்டம் ஒன்று உள்ளது. சர்வதேசத்தின் தலையீட்டுடன் நாம் வேலை திட்டத்தை முன்னெடுத்து செல்கின்றோம்.
අවශ්‍ය ජාත්‍යන්තර යත් එක්ක සම්බන්ධ වෙලා වැඩපිළිවෙලක් කරගෙන යනවා.
இது தொடர்பில் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளோம்.
ඒ සම්බන්ධයෙන් පියවර ගන්නවා.
வெளிநாடுகளில் ஒரே இடத்தில் இருக்க வேண்டிய நிலையை இன்று அவர்கள் எதிர்கொண்டுள்ளனர்.
ඔවුන්ටත් විදේශවලත් එක තැනක ස්ථානගත වෙන්න බැරි තත්ත්වයකට අද දිනකට පත් වෙලා තියෙනවා.
எதிர்வரும் காலங்களில் இந்த நிலைமை இல்லாமல் செய்யப்படும்.
ඒක ඉදිරියේදී වැඩි වර්ධනය වෙයි.
පොලිස්පතිවරු දෙන්නෙක් අපකීර්තියට පත් වෙලා ඉවත් වෙන්න වුණා. ඔබතුමා කොයි විදිහටද ඔබතුමාගේ රාජකාරි විකාශනය කරන්න බලන්නේ?
දේශපාලන බලපෑම් නැද්ද?
කිසිම අපරාධයක් හංගන්න, නොස-, නොසලකා හරින්න, නොලියා හරින්න, විමර්ශනය නොකර හරින්න කියන උපදෙස මගෙන් හම්බ වෙන්නේ නැහැ.
எந்தவொரு குற்றத்தையும் மறைப்பதற்கோ, கவனத்தில் கொள்ளாமல் இருப்பதற்கோ, பதிவு செய்யாமல் இருப்பதற்கோ, விசாரணைகளை முன்னெடுக்காமல் இருப்பதற்கோ நான் அனுமதிக்க மாட்டேன்.
අන්න ඒ වගේ ආකාරයේ සිදුවීම් අතීතයේ වුණා.
இதுபோன்ற சம்பவங்கள் கடந்த காலங்களிலும் இடம்பெற்றுள்ளன.
ඒ නිසා තමයි අපරාධකරුවන් නිදැල්ලේ හිටියේ. ඉතින් මං හිතන්නේ ඒකට අපිට මේ අවස්ථාවේ මේ දේශපාලන පරිසරයත් එක්ක අපිට වැඩ කරන්න බැරි නම් ශ්‍රී ලංකා පොලිසියට මං හිතන්නේ අපි අපේ දුර්වලතාවයක්.
அதனாலேயே குற்றவாளிகள் சுதந்திரமாக நடமாடியிருந்தனர். தற்போதைய அரசியல் சூழ்நிலையுடன் இணைந்து இலங்கை போலீசாருக்கு வேலை செய்ய முடியாமல் போகுமாகின் அது எமது பலவீனமாகவே அமையும்.
ඒ දුර්වලතාවය අපි හඳුනා ගන්නවා.
அதனை நாம் அடையாளம் காண்போம். அத்தகைய போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக நாம் ஒழுக்காற்று சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்போம்.
ඒක, ඒ දුර්වලතාවයට අවශ්‍ය දුර්වලතා නිලධාරීන්ට අවශ්‍ය විනය ක්‍රියාමාර්ග, නීති ක්‍රියාමාර්ග නොපමාව ගන්න.
බහුතර පොලිස් නිලධාරීන් යම් යම් මැසවිල්ලක් තියෙනවා. උන්ට උසස් වීම නිසියාකාරව සිදු වෙන්නේ නැහැ.
දෙදහස් විස්සේ ඉඳන් උසස් වීම් නැවතිලා තිබුණා.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து பதவியுயர்வுகள் நிறுத்தப்பட்டிருந்தன.
ඒ සම්බන්ධයෙන් අවශ්‍ය උසස් කිරීමේ පරිපාටිය දැන් අපි සම්මත කරගත්තා.
எனவே பதவியுயர்வுக்கு தேவையான வழிகாட்டல் கோவையை நாம் தற்போது தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ඒ සම්බන්ධයෙන් අවශ්‍ය මූලික එකඟතාවය ජාතික පොලිස් කොමිසමෙන් ලබා ගත්තා.
இதற்கு தேவையான முதற்கட்ட அனுமதியை தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடமிருந்து நாம் பெற்றுக் கொண்டுள்ளோம்.
අපි ඉදිරි මාසය ඇතුළත මේකට සාධනීය පිළිතුරක් ලබා දෙනවා.
அடுத்த மாதத்திற்குள் இதற்கு சாதகமான பதிலை நாம் வழங்குவோம்.
සාධනීය පිළිතුරක් ලබා දෙනවා.
අපේ පොලිස් ස්ථානාධිපතිවරුන්ගේ විශාල මැසවිල්ලක් තියෙනවා.
ඔවුන්ට නිලධාරීන් හිඟයක් තියෙනවා කියලා.
නිලධාරීන් හිඟය තිස්දහකට ආසන්න සංඛ්‍යාවක් වෙනවා.
சுமார் முப்பதாயிரம் பேருக்கான பற்றாக்குறை நிலவுகின்றது. இந்த பிரச்சினைக்கான தீர்வாக இந்த வருடம் ஐயாயிரம் பேரை சேவையில் இணைப்பதற்கும் அடுத்த வருடம் பத்தாயிரம் பேரை இணைத்துக் கொள்வதற்கும் நமக்கு அனுமதி கிடைத்துள்ளது.
ඒත් එක්කම දැන් අපිට ඒකට පිළිතුරක් වශයෙන් මේ අවුරුද්දේ පන්දහක් බඳවා ගන්නත්, ඉදිරියේදී අවසරයේදී දාදහක් බඳවා ගන්නත් අවසරය ලැබිලා තියෙනවා. ඒ සම්බන්ධයෙන් අවශ්‍ය මූලික ක්‍රියාමාර්ග ගන්නවා.
தொடர்பில் ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன.
අපි මූලික පුහුණු වීම අවසන් කරන නිලධාරීන් හාරසියකට ආසන්න ප්‍රමාණයක් මේ මාසයේ අවසානයේ විසිර යනවා.
இந்த மாத இறுதிக்குள் நானூறு அதிகாரிகள் ஆரம்பகட்ட பயிற்சிகளை நிறைவு செய்து வெளியேறவுள்ளனர்.